பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்பவே சுவையான குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு, ரெண்டு கிராம்பு, டவுன் பண்டான் இலை ஒன்று சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் வந்து ரெண்டு ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு சிம்பிளான குஸ்கா. வீட்டில் எதுவும் கறி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை table spoon ginger garlic paste வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இப்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமான மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அடுத்தடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். கரெக்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும் இது செஞ்சு ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நாலு நாலரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு கப் ரைஸ் எடுத்திருந்தேன். அதனால நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது வந்து உப்பு கொஞ்சம் சுவை வந்து நல்லா சுள்ளப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அரிசி சேர்த்துட்டு சாதம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கரெக்டான உப்பு வந்து அளவு இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு தடவை நல்லா அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடித்து வச்சுருக்கிற அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். மூணு கப் ரைஸுக்கு நாலரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையளவு மல்லி புதினா சேர்த்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இது ரைஸ் குக்கரில் செஞ்சுருக்கேன். நீங்கள் சாதாரணமாக செய்யும் போதும் இதே மெத்தட் தான். நீங்கள் இந்த டைமில் மட்டும் சாதாரண பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா கீழே கொஞ்சம் கனமான தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா தம் போட்டு எடுத்துருங்க. உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா வெந்து செம்மையாக கிடச்சிருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்லேயும் எல்லாரும் பிடிச்சிச்சு. குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பமாக சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி குஸ்கா ரெசிபி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா ரெசிபி வீடியோஸுமே நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.